kovai Codissia அருகே டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸின் டெல்டா சிட்டி எனும் புது அடுக்குமாடி குடியிருப்பு திட்டம் துவக்கம். கோயம்புத்தூரின் பிரபல ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட் நிறுவனமான டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கொடிசியா தண்ணீர் பந்தல் சாலைக்கு அருகில் டெல்டா சிட்டி எனும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தை இன்று துவக்கம் செய்தது. இந்த திட்டத்தை டிஎன்சிடி நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார், மூத்த துணைத் தலைவர் சுரேஷ்குமார், துணை பொது மேலாளர் ப்ராஜெக்ட் ரத்தினமூர்த்தி, மார்க்கெட்டிங் துறை தலைவர் ஜோஸ்வா ஆகியோர் வியாழக்கிழமை தொடங்கி வைத்தனர். இந்த அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தின் கீழ் 1 BHK படுக்கையறை, சமையல் அறை ரூபாய் 30.99 லட்சத்துக்கும், 2 BHK ரூபாய் 54 லட்சத்துக்கும் மற்றும் 3 BHK ரூபாய் 74 லட்சத்துக்கும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இவை அனைத்திற்கும் EMI வசதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த குடியிருப்பு வளாகத்தில் வாஸ்து, கழிவுநீர் மேலாண்மை, மின்சார வாகன சார்ஜிங் வசதி, 24 மணி நேர CCTV கண்காணிப்பு, ஸ்மார்ட் ஹோம் அம்சங்கள், திறந்த உடற்பயிற்சி கூடம் போன்ற 15க்கும் அதிகமான சிறப்பு வசதிகள் உள்ளடங்கும் எனவும் டிஎன்சிடி நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பின் துவக்கத்திற்கு பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் சுரேஷ்குமார் கூறியதாவது: எங்கள் டெல்டா சிட்டி திட்டத்திற்கு வாடிக்கையாளர்களிடம் இருந்து மிக பெரும் ஆதரவும் வரவேற்பும் கிடைத்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தில் மொத்தம் 80 பிளாட்டுகள் உள்ளன. இவற்றில் 70% அதிகமான பிளாட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. டெல்டா சிட்டியில் இருந்து கோவையின் முக்கிய பகுதிகளான அவினாசி ரோடு, சக்தி ரோடு, தண்ணீர் பந்தல் வழியாக டைடல் பார்க், சரவணம்பட்டி ஆகிய பகுதிகளுக்கு விரைவில் செல்ல முடியும் என கூறினார். மேலும் அவர் தொடர்ந்து பேசுகையில், இந்த அடுக்குமாடி குடியிருப்பு ப்ரீகாஸ்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட முதல் அடுக்குமாடி குடியிருப்பு என்று தெரிவித்தார்.
வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம டெல்டா சிட்டிங்கிற ப்ராஜெக்ட் வந்து அவினாசி ரோட்டில் இருக்குது. இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம். 5th to 8த்துங்க. எல்லாரும் வரணும். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து 80 யூனிட்ஸ் பண்ணுறோம். 1 BHK, 2 BHK, 3 BHK பண்ணுறோம். 1 BHK starting from 30.99 lakhs. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவினாசி ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. டைடல் பார்க்குக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். கொடிசியாவிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு வீடு வாங்கணும்னா எந்த இடத்துல வாங்குவோம்? நம்ம லொக்கேஷன் தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அவினாசி ரோட்லேருந்து இவ்வளோ நியர்பை வந்து எந்த ப்ராஜெக்ட்டுமே இல்லை. நம்ம ப்ராஜெக்ட் இருக்குங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 30.99 lakhs. அதாவது யாராக இருந்தாலும் வாங்கலாம். 24,000 ரூபாய் இஎம்ஐலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுதான் மெயின் ஹைலைட். ஒரு வாடகை வீடு போனாலும் வந்து நம்ம வந்து 15,000 டு 20,000 ரூபா வாடகை கொடுப்போம். 24,000 ரூபாய் இஎம்ஐ கட்டினாலே போதுமானது, நம்ம பண்ணிடுறோம். இதோட காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நியர்பை இருக்குது. இது பக்கத்தில் வந்து நம்ம வந்து என்ன தேவைகள், நம்மளுக்கு என்ன தேவை இருக்கும், ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, போயிட்டு போக்குவரத்து வசதி, பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. அதர் தான் தட் ஏர்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப பக்கம்.